குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஒரு பெருமாள் படம். தினம் ஒரு அது இவர் வந்து திருப்பதி ஏழுமலை வாசன் தான். உங்களுக்கே எல்லாம் தெரியும், பார்த்தாவே தெரியும். ஒரு அலங்காரத்தில் அப்படி இருக்கிறாரு. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீராமா, நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. இது ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் அப்புறம் பூ இருந்தது, அதை வச்சு இதை நான் அப்படியே எடுத்துட்டேன். இன்று தினம் ஒரு பெருமாள், தினம் ஒரு கோவிந்தன், தினம் ஒரு வெங்கடேஷ பெருமாள், தினம் ஒரு மதுசூதனன். அதனால் முயற்சி பண்ணுறேன். தினம் காலையில் எழுந்தவுடனே ஒரு பெருமாள் படத்தை பார்க்குற மாதிரி பதிவு போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். முயற்சி பண்ணுறேன். திருப்பதி மலை வாழும் சீனிவாசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் சீனிவாசா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நேரில் வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபோட்டோவில் தான் இப்படி இருக்குது, நேரில் அப்படியே மஞ்சள் கலரில் அப்படியே புத்தம் புதிய வண்ணத்தில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும். திருப்பதி சென்று உங்களால் முடியும் பொழுது திருப்பதி ஒரு நாள் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் துளசி வச்சு அவரை நமஸ்காரம் பண்ணாலும் போதுமானது. ஒரு விளக்கேற்றி மனசில் அவரோட நாமத்தை சொல்லி சொன்னாலே போதுமானது. எவ்வளோ அழகு, எவ்வளோ ஜுவல். நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். கோவிந்தா கோவிந்தா போற்றி, கோவிந்தா போற்றி, மதுசூதனா போற்றி, ஏழுமலையானே போற்றி, நாராயணா போற்றி, பரந்தாமா போற்றி, மாதவா போற்றி, முகுந்தா போற்றி, பக்தவச்சலா போற்றி, ஏழைக்கிறங்கும் கோவிந்தா போற்றி, துளசி பிரியரே போற்றி, அபிஷேக பிரியரே போற்றி, ஆனந்த ரூபனே போற்றி, ஏழை துயர் தீர்ப்போனே போற்றி, மலைபோல் செல்வத்தை அளிப்பவனே போற்றி, எங்கள் குறைகள் தீர்ப்பவனே போற்றி, கோவிந்தா போற்றி, ஏழைகளின் துயர் தீர்ப்பவரே போற்றி, கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கௌசல்யா சுப்ரஜா ராம சுப்ரபாதம் டெய்லி காலையில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுப்ரபாதம் இப்போ அந்த புக்கு என்னால் எடுக்க முடியல. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா சபச்சதே உத்திஷ்ட கமலாகாந்தே திரைலோக்கியம் மங்களம் குரு. அப்போல்லாம் தினமும் எல்லா கடையிலையும் சுப்ரபாதம் கந்தசஷ்டி கவசம் தான் போடுவாங்க. அதனால் அந்த சுப்ரபாதத்தை தான் நம்ம கேட்கணும் தூங்கி எழுந்த உடனே. ஏழுமலையானும் அதை தான் எழுந்த உடனே பசுவனோட முகத்தில், இடையனோட இருக்கிற பசு முகத்தில் தான் அவர் முழிப்பார். அப்புறம் வெளியில் எல்லோரும் குரூப்பாக இருந்துக்கிட்டு சுப்ரபாதம் படிப்பாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் அவங்க படித்த உடனே தான் அப்புறம் தூப தீபாரணை காட்டி இது பண்ணுவாங்க. யார் முகத்தில் முழிப்பார் கோவிந்தன்? முதல் முதல்ல பசு முகத்தில் தான் முழிப்பார். அப்புறம் அவர் வந்து அந்த அந்த யார் அன்னமையா கீர்த்தனைகளை கேட்பார். அன்னமையா கீர்த்தனைகள் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் ஊஞ்சல் உற்சவம், கல்யாண உற்சவம் எல்லாம் நடக்கும். காண கண்கோடி வேணும்.
பொன்னூஞ்சல் பொன்னூஞ்சல் கோவிந்தன் மனம் நாடும் பொன்னூஞ்சல். நிறைய பாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடனே எல்லாம் வரமாட்டேங்குது. ஆடாது அசங்காது கண்ணா, உன் ஈரேழுலகமும் உனை. விதியை மாற்றி தந்து நமது வாழ்வில் வளம் சேர்க்கும் கோவிந்தன் ஏழுமலையன் ஸ்ரீரங்கன் ஸ்ரீரங்கன் ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா, ஏன் பள்ளி கொண்டீர்? ஆதி திருவரங்கநாதன் ஸ்ரீரங்கநாதன் ஏழுமலை வாசன் பார்த்தசாரதி வாசன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தினம் ஒரு கோவிந்தன், அந்த இதை பார்த்து நான் முடிஞ்ச வரைக்கும் கோவிந்தனோட நம்ம தூங்கி எழுந்தவுடனே கோவிந்தனை பார்க்குற மாதிரி நான் ஒரு இது போட முயற்சி பண்ணுறேன். நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். இந்த பூக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். அவ்வளவு அழகான பூக்கள். ஓகே.